தேனி பழனிசெட்டிப்பட்டி பேரூராட்சியில் திமுக எம்பி தங்க தமிழ்ச்செல்வன் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். துப்புரவு பணியாளர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தால் பேரூராட்சி பகுதிகளில் குப்பைகள் அகற்றவில்லை, தண்ணீர் வரவில்லை என பொதுமக்கள், கவுன்சிலர்கள் புகார் தெரிவித்தனர். இந்த நிலையில் திடீர் ஆய்வு செய்த தங்க தமிழ்ச்செல்வன் துப்புரவு பணியாளர்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். பின்னர் செயல் அலுவலரிடம் விசாரணை செய்த அவர் பிரச்சனைகள் குறித்து கேட்டறிந்தவுடன் துப்புரவு பணிகள் மற்றும் குடிநீர் முறையாக வழங்க வேண்டும் என எச்சரித்தார்.
முறைப்படி நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தா நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கு பப்ளிக் என்ன செய்வாங்க? பாவம் அவங்க நான் குப்பையை நாலு நாள் இல்லாமல் தண்ணி விடாமல் இருந்தீங்களா, இது என்ன நியாயம்? தனிப்பட்ட விரோதத்துக்கெல்லாம் மக்களை பாய்க்கக்கூடாது. நீங்கள் இப்போ ஆக்ஷன் எடுக்கணும்னா காவல்துறையில சொல்லி அவர் மீது சத்தம் போட்டவர் மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும். இனிமேல் பட்டு இந்த டவுன் பஞ்சாயத்தில் ரொம்ப சீரியஸாக சொல்கிறேன், இந்த மாதிரி புகார் என்னைக்கு வரக்கூடாது. இனிமேல் பட்டு அப்படி வேலை செய்யாமல் இருந்ததுனால சஸ்பெண்ட் நடவடிக்கை வந்துட்டு பார்த்துக்கோங்க. ஓட்டு போட்ட மக்களுக்கு நம்ம நன்மை செய்யணும், அதுதான் அவங்க பணி. நல்ல பணி செய்கிறீங்க. இனிமேல் பட்டு யாருக்காகவும் சார்ந்து இல்லாமல் அரசாங்கம் சொல்கிற வேலையை செய்யுங்க நீங்கள், ரைட்டா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.